இப்போ உங்க மனைவியோட மனநிலை மாறினது என்ன சார்? என்ன மாஸ்டர் காரணம்?
பெண்ணை பற்றி சொல்கிறாங்க, அதுதானே நீங்கள் டைரெக்டாக கேட்குறீங்க.
ஆமா.
அது காரணமே கிடையாது.
கம்ப்ளைண்டா தான் இருக்கு. நீங்க இருபத்தி மூணு வயசு பெண்ணோட தொடர்புல இருக்கீங்க.
ஆமாம், இது கரெக்டு. அதான் பல்லாண்டு வாழ்க்கையில் ஒரு டயலாக் ஒன்று வரும். லதா சொல்லுவாங்க, அது மாதிரி வந்து என்ன உணர்ச்சி இல்லாமலே இருக்கான், மேலே போய் படுத்தா கூட தெரிய மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் டீ சாப்பிட்டதில்ல, வெத்தலை பாக்கு போட்டதில்ல, தண்ணி அடிச்சதில்ல, சாராயம் குடிக்கலைங்கிறதுக்காக எத்தனை கம்பெனி நான் விட்டு ஓடி வந்திருக்கேன். கூப்பிட்டா எனக்கு அங்கங்கே ரூம் தருவாங்க, ஃப்ரீயாக தருவாங்க, காசு கூட தர வேண்டியதில்லை. நான் ஏன் சார் அது மாதிரி போனோம்? இப்போ என்ன தேவையில்லாமல் அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தானுங்க. இது உண்மையான நிறுவி, யாராக இருந்தாலும், நீயா இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
இப்போ உங்க மனைவியோட மனநிலை மாறினது என்ன சார்? என்ன மாஸ்டர் காரணம்?
சார் எந்த காரணமும் இல்லை. இப்போ இவங்களை விரட்டல. இப்போ ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறாங்க, அதுதானே நீங்கள் டைரெக்டாக கேட்குறீங்க.
ஆமா.
அது காரணமே கிடையாது. ஏன்னா
கம்ப்ளைண்டா தான் இருக்கு. நீங்க இருபத்தி மூணு வயசு பெண்ணோட தொடர்புல இருக்கீங்க.
ஆமாம், இது கரெக்டு. அதான் மூணு வாட்டி இது மாதிரி அனுப்பிச்சிருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் இல்லை, மூணு வாட்டி அனுப்பிச்சிருக்கேன். அவங்க சொந்தக்கிட்ட கேட்டாலும் தெரியும், என்னோட சொந்தங்கிட்ட கேட்டால் தெரியும். ஏன்னா இந்த மாதிரி என்னை ஏமாற்றி பணம் திருடுறது, எனக்கு சில இதெல்லாம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சதுனால நான் மூணு வாட்டி. இப்போ என்னன்னா, இப்போ நான் வந்து சங்கத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குல்ல, அந்த ஆளுங்க வந்து எங்கள் வீட்டில் தலையிடுறாங்க. சங்க பிரச்சனை சங்கத்தில் தான் இருக்கணும், அவங்க தலையிடுறாங்க.
ஆமா.
நான் என் பையன் ஃபோன் எடுத்து பார்த்தா அந்த ஃபோனில் அவங்க நம்பர்லாம் புரோவணி போட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ கேட்டேன், இவன் எப்படி உனக்கு ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு. இல்லை அப்போ பண்ணார் இப்போ பண்ணுறாங்கண்ணா. ஏன்னா டேட்டு அன்னைக்கு டேட்லேயே பேசியிருக்கான். அவங்க என்ன வேணால் பண்ணுங்க, அவர் என்ன அழிக்கணும்னு ஏதோ எதுக்காக சொல்கிறோம், அதுக்கு வீட்லேயே சப்போர்ட்டு. அதுதான் பிரச்சனை. நான் வந்து இப்போ தான் வரும்போது, நான் காரில் வரும்போது ஒரு ஒருத்தர் சொன்னார், ஒரு அட்வொகேட்டு, நல்லவங்களுக்கு எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான் இருக்கும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அவங்க எப்படி கெட்டு போனால் கெட்டு போனாக்குன்னா நீங்கள் நல்லவங்களா இருப்பீங்க, ஆனால் நீங்கள் இருக்க தான் கரெக்டு, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது உங்களுக்கு எதிர்ப்பு போகிறது தான் செய்யும், ஆனால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் எனக்கும் ஞாபகம் வந்துச்சு. என்ன இருந்தாலும் நல்லவனாக இருக்கும்போது நான் வந்து அந்த பல்லாண்டு வாழ்க்கையில் ஒரு டயலாக் ஒன்று வரும், லதா சொல்லுவாங்க, அது மாதிரி வந்து என்ன உணர்ச்சி இல்லாமலே இருக்கான், மேலே போய் படுத்தா கூட தெரிய மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கிட்ட சொல்கிறாங்கன்னா சொல்லுவார், நீ பெண்ணில் தான் கற்பு கரசி இருக்காங்கன்னு நினைக்கிறியா, ஆண்களும் கற்பு கரசி, எம்ஜிஆர் கற்பு கரசி, அதனால தான் அவர் வந்து கண்டுக்க மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நானும். நான் வந்து சினிமாவில் இருக்கேன், ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக ஃபீல்டில் இருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா லேடிஸ் இருக்காங்க, நிறையா ஜென்ட்ஸ் இருக்காங்க. கராட்டே அதில் சிலம்பத்தில் பதினேழாயிரம் பேர் இருக்காங்க. நான் எல்லாருக்கிட்டையும் அப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க நான் இந்த உடம்பு எனக்கு இருக்காது, எழுபத்தி ரெண்டு வயசுல நான் இருக்காது, நடக்க முடியாது என்னால். என்ன அதுதான் உண்மையான விஷயம். நான் இன்னைக்கு வரைக்கும் டீ சாப்பிட்டதில்ல, வெத்தலை பாக்கு போட்டதில்ல, தண்ணி அடிச்சதில்ல, சாராயம் குடிக்கலைங்கிறதுக்காக எத்தனை கம்பெனி நான் விட்டு ஓடி வந்திருக்கேன், எத்தனை ஹீரோ கிட்ட முறைச்சிருக்கேன், எத்தனை டைரக்டரை முறைச்சிருக்கேன் நான் குடிக்கக்கூடாதுங்கிறக்காக. அதெல்லாம் நிறையா சொல்லணும்னா நிறையா இருக்குது, எல்லாருக்கும் தெரியும், எங்கள் வீட்லேயும் தெரியும். அந்த கா அந்த அவனுங்க சொன்னதை இவங்க நம்புறாங்கங்கிறது முதல்ல தப்பு. என்னென்னா, ஒரு ஆஃபீஸர், அந்த ஆஃபீஸில் அஞ்சு மணிக்கு பூட்டிட்டு நைட்டு பதினோரு மணி வரைக்கும் பதினாலு சிசிடிவி கேமரா இருக்குது. என்ன பண்ண முடியுமா?
முடியாது.
அப்படி பண்ணணுமா? அப்படி அவசியமா? வீடு இருக்குது எனக்கு, எல்லா இதுலேயும் நான் மெம்பரு. இந்த நிறையா இந்த இது நான் தான் கிளப்பெல்லாம் தொடர்ந்து எல்லாத்துலேயும் மெம்பரு. கூப்பிட்டா எனக்கு அங்கங்கே ரூம் தருவாங்க, ஃப்ரீயாக தருவாங்க, காசு கூட தர வேண்டியதில்லை. நான் ஏன் சார் அது மாதிரி போகணும்? நான் வீட்டிலேருந்து பதினொன்று பன்னெண்டு மணிக்கு கிளம்புவேன், கரெக்டாக ஆறரை ஏழு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவேன். வேறு எங்கேயும் போகல. ஏன்னா என் வண்டி எடுத்தேன்னா அங்கே கரெக்டாக போய் நிற்கும், எல்லாருக்கும் தெரியும் அந்த ரூட்டு, அவ்வளோதான்.
கில்ட்டு கில்ட்டை விட்டா வீடு.
வேறு எங்கேயும் போகவே மாட்டேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு போவேன், இது மாதிரி கூப்பிடுறதுக்கு போகணும் இல்லையா, எல்லாமே அப்படி தான் இருக்கும். நான் எங்கேயும் போயிருக்கவே மாட்டேன், போனதும் இல்லை. நான் ஏன் சார் அப்படி இருக்கணும்? இப்போ என்ன தேவையில்லாமல் அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தாங்க. முதல்ல வந்து அது நிச்சயதார்த்தத்தை கெடுத்தாங்க. இப்போ கூட பேரை நான் சொல்லாதீங்க, அவங்க போட போட்ட கூட போடாங்க. நாங்கள் திருப்பி அவங்களுக்கு கல்யாணம் ஃபஸ்ட்டு ஒரு பையனை வந்து கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி இதனால் நின்று போச்சு. இன்னும் போய் அந்த பொண்ணு சூசைட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அவங்க மேலே. இப்போ இவங்க அதை எடுத்து இவங்க சொல்கிறாங்க கம்ப்ளைண்ட்டாக கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தனால இப்போ இவங்களும் வழக்கு போட்டிருக்காங்க அவங்க மேலே, எங்கள் குடும்பத்து மேலேயும் அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா உண்மை இல்லைல்ல, உண்மைனா நிரூபிங்கன்னு தான் கேட்குறாங்க. நீ வந்து உண்மையான நிரூபி, யாராக இருந்தாலும், நீ யாராக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, பொய் சொல்லக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ திருப்பி அவங்களுக்கு ஜூலையில் மேரேஜ், அவங்களுக்கு திருப்பியும் அதே மாதிரி ஒரு நிகழ்வு வரும்போது அவங்க ரொம்ப ஆடி போயிட்டாங்க. ஆடி போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அவங்களுக்கால இது பண்ணவே முடியல. என்னங்க அப்படி இருக்குது அப்படி இப்படி சொன்னாங்க. நான் வந்து என்ன சொல்றது எனக்கு புரியல. சரி,
இல்லை மாஸ்டர், இப்போ உங்கள் அலுவலகத்தில் பார்த்துருக்கேன், பல பெண்கள் இருக்காங்க, நானே பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
அந்த பொண்ணு கூட தொடர்புபடுத்தி பேச வேண்டிய காரணம் என்ன மாஸ்டர்?
அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப அட்வொகேட்டுக்கு படிச்சிருக்காங்க. அவங்க அம்மாவும் டிபார்ட்மெண்ட்டு, அவங்க அப்பாவும் டிபார்ட்மெண்ட், அவங்க மாமா இன்ஸ்பெக்டராக இருக்காங்க, எல்லாமே பொறுப்பில் இருக்காங்க. யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. யாருன்னா தப்பு பண்ணால் கேட்பாங்க, யார் தப்பு பண்ணால் கேட்பாங்க, திருப்பி கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தன் ஃபோன் பண்ணி அவங்கள வாடி போடி திட்டான். திட்ட உடனே அவங்க வந்து அவன் அவன் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு பார்த்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் கூட தான் எஃப்ஐஆர் போடணுன்னா ஒரு வருஷம் ஆகுது இல்லையா? இப்போல்லாம் முன்னாடி தான் உடனே எஃப்ஐஆர் போடுவாங்க. அது இப்போ அது மாதிரி போடல, அவங்க போராடி வந்து அது இது பண்ணுறாங்க. அவங்க மேலே வந்து அவங்களுக்கு கோவம், அவங்களுக்கு இவங்க மேலே கோவம், என் மேலே இருக்கிற போட அவங்க மேலே தான் கோவம். இதை தப்பாக பப்ளிக் பண்ணுறானுங்க, அதனால கேஸ் போட்டாங்க அவங்க. அவனுங்க தான் தூண்டிக்கிட்டே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதான் சொல்லுவேன் சார், அப்படியே இருக்கணும்னா
இல்லை அவங்க யார் மாஸ்டர்? இப்போ உங்கள் சங்கத்தில் இருக்காங்களா இல்லை வெளியே இருக்காங்களா?
சார் ஏ சங்கத்தில் இருக்கானுங்க, இப்போ மெம்பர் கிடையாது, இப்போ பணம் கட்டல, முன்னாடி கட்டிட்டு இருக்கானுங்க. இப்போ அது என்ன ரெண்டாயிரத்தி இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்கல சார், இப்போ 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 இது எம்பி எலெக்ஷன் நடந்துச்சுல்ல, இது எப்போ எந்த வருஷத்துக்கு நடந்துச்சு?
ஆமாம் மாஸ்டர். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ஆ இது வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு நடத்தணும்னு நடத்த முடியுமா? முடியுமா?
முடியாது.
இப்போ பத்துக்குள்ள வந்து அப்போ வந்து ஒருத்தர் பத்து வயசாக இருந்திருப்பார். இன்றைக்கி இருபது வருஷம் கழிச்சாக்க இன்றைக்கி அவருக்கு வந்து ப ப இருபத்தொரு வயசு ஓட்டு போடுற உரிமை இருக்கும். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் சேர்ந்தவங்க தான் ஓட்டு போடணும், அவங்களும் மற்றவங்களாம் இல்லீகல் மெம்பர் அப்படிங்கிறாங்க. நான் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரைக்கும் மெம்பர் தான், உங்களுக்கு ஓட்டு போடணும், நான் போராடுறேன். போராடி ஜெயிச்சிட்டேன். இருபத்தி நாலு வரைக்கும் ஜட்ஜாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் யார் யார் முறையாக சந்தா கட்டிருக்காங்களோ அது அப்படி பயலா அப்படியே எலெக்ஷன் நடத்துங்கன்னு ஆர்டர் போட்டாங்க. ஆர்டர் போட்டு மூணாவது நாள் இந்த பிரச்சனை.
அது வரைக்கும் அந்த பிரச்சனையே இல்லை. எங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது பாருங்க, எனக்கே தெரியாது. திடீர்னு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க போலீஸு, சார் இது மாதிரி உங்கள் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறோம், கொஞ்சம் வாங்க சார் அப்படிங்கிறாங்க. சார் நான் குளிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா, தலை வெட்டிட்டு இருக்கேன், வாங்க அப்படின்னாங்க. சரி குளிச்சுட்டு போனேன். என்னென்னா இது மாதிரி என்ன உங்கள் பசங்களாம் அடிக்கிறீங்களா? அடிக்கிறீங்களா? எப்போ சார்? நான் இன்னும் பார்க்கவே இல்லை பசங்களை அப்படிங்கிறேன். பசங்க வந்தானுங்க, இது மாதிரி எங்களை வெளியே போக சொல்ல. நான் வெளியே போக சொல்லவும் இல்லை, சத்தியமாக கடவுள் தான் அன்றைக்கி சொல்லல, வெளியே போக சொல்லவே இல்லை. இல்லை வெளியே போக சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு வீட்டில் உரிமை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்ன உரிமையெல்லாம் நீங்கள் எப்படி இவர்கிட்ட கேட்க முடியும்? ஏன்னா பசங்கள்லாம் கேட்க முடியும், அவங்க ஒய்ஃபு கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பசங்க அவங்க அம்மாவுக்கு தான் கேட்குறாங்க. நான் சொன்னேன் அவங்க இங்கே தானே இருக்காங்க, இப்போ இருக்காங்க, வழக்க வழக்கமாக இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறேன். அப்போ தான் கழுத்தில் பார்க்குறேன் என் ஒய்ஃபோட தாலி இல்லை. இப்போ நான் வந்து சவுத்து தூத்துக்குடி மாவட்டம், எங்கள் சமுதாயத்தில் வந்து தாலியை கழட்டினாங்கன்னா புருஷன் செத்து போயிட்டாருன்னு அர்த்தம். எல்லா சமுதாயத்திலும் அப்படி தான் சொல்லுவாங்க. பட் எங்கள் ஆமாம் எல்லா சமுதாயம் அப்படி தான் சொல்லுவாங்க.
தமிழருக்கு உள்ள கலாச்சாரம்.
தாலி இல்லை, காலை பார்த்தா மெட்டி இல்லை, தாலி வந்து முப்பத்தாறு பவுன் எங்கேன்னு கேட்குறேன், போலீஸ் சேர்த்தாலும் கேட்குறேன். அது ஏதோ ம மழுப்புறான், அங்கே ஏதோ தெரியாத மாதிரியா அப்படி இப்படின்னு மழுப்புறான். நான் சொல்றேன் தாலி எங்கே இன்றைக்கி வந்து எவ்வளோ சார் முப்பத்தாறு பவுன் என்னாச்சு?
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பவுனே அறுபதாயிரம் போயிடுச்சு.
ஆ அப்போ இருபதானா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே போகுது. அது எங்கேன்னு கேட்குறேன். சரி கேட்கும்போது தான் இன்னொன்று வருது, இந்த பேங்கில் உன் பேரில் பணம் போட்டேன்ல, அந்த பணம் எங்கேன்னு கேட்குறேன்.
அப்பதான் ஞாபகம் வருது உங்களுக்கு.
இல்லை அது என்ன ஆச்சுன்னு கேட்குறேன். பேங்கில் பணம் போட்டேனே கொடு, நான் இப்போ பேங்கை எடுக்கணுங்கிறேன். அப்படியே இல்லை அதெல்லாம் அப்பவுமே எடுத்துட்டேன். யாரை கேட்டு எடுத்தாங்க அப்படிங்கிறேன். ஏழு லட்ச ரூபா பேங்கில் போட்டேன், கவர்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த பணம் வந்து பேரில் போட்டு வச்சுருந்தேன். அதை இல்லை இல்லை அது வந்து உடனே என் பையன் நான் தான் எடுத்தேன் அப்படிங்கிறான். அவனுக்கு என்ன உனக்கு என்ன செலவுன்னு கேட்குறேன். அப்போ அந்த ஏன்ட்ட சொல்லணும்ல, நான் தான் ஏன் உழைச்ச பணம் தானே அது, யாரோ உழைச்சா நான் ஏன் கேட்க போகிறேன்? நான் உழைச்ச பணம் நான் எதுக்கோ வச்சுருந்தேன், அந்த இடம் கூட வாங்கி போடுவேன், ஏதோ ஒன்று பண்ணுவேன்ல சார்.
ஏதோ ஒரு பின்னால சேஃப்டிக்காண்டி
இல்லை நமக்கு வந்து இப்போ எழுபது வயசு தாண்டினாலே நமக்கு வந்து நான் திடகாத்திரமாக இருக்கேன் சார், நாளைக்கு அவளுக்கே உடம்பு சரியில்லை என்ன பண்ணுவீங்க? செலவு வேணும் இல்லையா? அதுக்காக நான் போட்டு வச்சுருக்கேன், அதையும் காணும். அதை கேட்டேன், அதை கொண்டு வா முதல்ல அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க தம்பி வந்து அதெல்லாம் வந்து அவங்க இஷ்டம் அப்படின்னாரு. அவங்க தம்பி ஒருத்தர் இருக்காருங்க பக்கத்தில். என்னன்னா அவன் வந்து எப்படின்னா அந்த அவங்களுக்கு என் ஒய்ஃபுக்கு ஒரு மூணு கோடி வர வேண்டியிருக்கு அவங்க வீட்டில். எங்கள் அவங்க அம்மாவும் இருந்துட்டாங்க, பூர்வீக சொத்து, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை.
பூர்வீக சொத்து.
இப்போ சொத்து அவங்க அப்பா இருந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆச்சு. இந்த சொத்து இவளுக்கு வரணும், மூணு மாடி இருக்குது, வாடகை மட்டும் ஒன்றரை லட்ச ரூபா வருது. ஏன்னா அந்த கடை வாடகைக்கு விட்டுருக்காங்க மெ மெயின் மார்க்கெட்டை. இப்போ அவன் பிளான் பண்ணுறான், என்னடா இந்த இவர் இருந்தாருன்னா கேட்டாலும் கேட்பாரு, ஆனால் இவரை பிரிச்சிடலான்ட்டு அவன் ஒரு ஐடியா பண்ணுறான். அவன் உள்ளே வரான், அல்ல அப்படி இல்லைங்க அப்படிங்கிறான். நான் அப்போ தான் சொன்னேன், அப்பா இவ்வளோ யோசனை பண்ணுறல, உன் வீடை முதல்ல கொடு, நீ தாத்தா சொத்து தானே கொடு. ஏன்னா போலீஸ் சொல்கிறாங்க, அப்பா தாத்தா சொத்துனா நான் கேட்கலாம், அப்பா சொத்துலாம் பசங்களுக்கு கொடுங்க கேட்க முடியாதுன்னா அப்போ தான் நான் பிடிக்கிறேன். இந்த பாருங்க தாத்தா சொத்து இருக்கு அங்கே கூப்பிடுங்க, நான் ஏன் கொடுக்கணுங்கிறான்.
சட்டப்படி கொடுத்தானே ஆகணும். இப்போ அவன் தான் தூண்டுறான், அவன் தூண்டுறான், இவனுக்கு தூண்டுறான்.
ஆமா.
என் ஒய்ஃப் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கூட அதுக்கு தெரியல என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படிங்குது, என்ன எழுதி கொடுத்தேன் அப்படிங்குது, தெரியல என்ன கம்ப்ளைண்ட்னு ஒன்றும் தெரியல. அப்புறம்
இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வச்சது யாரு சார்? யார் மாஸ்டர்?
அதான் என்னோட ஆப்போசிட் என்னோட முருகன் முருகன் அதாவது என்னோட மை மைத்துனர் அவங்க,
உங்க மனைவியோட தம்பி.
ஆமாம் அவங்க தான் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு போகலை, கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே என்னை கூப்பிட்டாங்க போலீஸ். இங்கே முதல்ல ஆர் டென்னில் கொடுத்தாங்க, அப்புறம் ஆர் த்ரீல கொடுத்தாங்க. ரெண்டு இடத்துக்கும் கூப்பிட்டாங்க. இங்கேயும் போனேன் அங்கேயும் போனேன். கேட்ட கேள்வி பதில் சொன்னேன். இந்த மாதிரி எல்லாம் கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதோ யாரோ ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருக்கலாமே, காமிங்க மேடம், ஆதாரம் தான் நிரூபிக்க சொல்லுங்கள். கூப்பிட்டு வந்து வேலைக்கு வருவாங்க, பதினொரு மணிக்கு வருவாங்க காலைல, அஞ்சரை மணி ஆறு மணிக்கு போவாங்க. என்றைக்கே ஒரு நாள் மெம்பர்ஸ் நிறையா இருந்தால் ஏழு மணி வரைக்கும் இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இருந்தது இல்லை அவங்க இங்கே இல்லையே அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இல்லை இல்லை அது வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. வரக்கூடாதுன்னா யாரையும் சொல்லக்கூடாதுல்ல. அப்போ அவங்களே சொன்னாங்க, வரக்கூடாதுன்னா யாரும் சொல்லக்கூடாது, ஸ்டாப் வரக்கூடாதுன்னு அப்படியே இப்போ ஒரு பொண்ணு வேலைக்கு போனால் கெட்டு போச்சுன்னு அர்த்தமா? அதெல்லாம் கிடையாது, உங்கள் பிரச்சனை என்ன அப்படிங்கிறாங்க. எனக்கு இடம் இடத்துல பாதி வேணும், இடத்துல பாதி என்கிட்ட கேட்டாங்க. நான் இல்லை மேடம், அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறேன், ஆனால் இவ இடம்லாம் இவங்கெல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் எனக்கு அப்புறம் பார்த்துக்கிட்ட கொடுக்க முடியாது அப்படின்ட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து மருத்துவ செலவு அந்த செலவு, நான் ஓகே என்ன வேணுமோ கேளுங்க நான் தரேன். அப்போ உடனே அவங்க ஒரு அமௌண்ட்டு கேட்டாங்க, நான் ஓகேன்ட்டேன், நான் இல்லைன்னு சொல்ல, சரி நான் தரேன். அவனு அவர் ஒய்ஃபோட தம்பி சொன்னார், இல்லை இல்லை அவர் மாதம் மாதம்லாம் அவரில் போய் தொங்க வேண்டியதில்லை, தொங்க வேண்டியிருக்கும், மொத்தமாக போட சொல்லுங்கள். சரி எவ்வளோ போடணும் அப்படின்னு கேட்குறேன். அவனே இன்ஸ்பெக்டர் மேடம் ஒரு பத்து மாதத்துக்கு போடுங்க சார் அப்படின்னா. சரி மேடம் நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறேன். அவனே அவங்க அட்வொகேட் சொன்னாங்க, இல்லை இல்லை அதை நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம், இப்போ வாங்க வேண்டாம் அப்படின்னா. கோர்ட்டுனா ஓகே கோர்ட்லேயே பார்த்துக்கலாம். நான் இப்போ நேற்று தான் கோர்ட்டு போனேன். நான் சொன்னேன் எல்லாம் என்னென்ன நான் எப்போ உழைச்சது, என்ன சம்பாதிச்சது, எத்தனை படம் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அவார்டு வாங்கியிருக்கேன், இந்த காசெல்லாம் காணுங்க, எல்லாம் திருடி இருக்காங்க, அது ஆதாரம் என் பையனே கைப்பட எழுதி கொடுத்த லெட்டர்லாம் இருக்குது. நான் நகையெல்லாம் திருடி கொண்டு போய் இங்கே அடகு வச்சேன், இதெல்லாம் என்னால் திருப்ப முடியல, மார்வாடி தரமாட்டேன்ட்டாரு, தங்கப்பதக்கத்தை நீங்கள் திருப்பிடுங்கன்னு சொன்னதெல்லாம் லெட்டர்லாம் இருக்குது. அதெல்லாம் லெட்டர் நான் கொடுத்தேன், கோர்ட்லேயே கொடுத்துட்டேன். அவங்க என்னது எப்படி எப்படி அப்படின்னு ஜட்ஜுக்கே அது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது.
கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், அப்போ வந்து நான் வந்து மனைவின்னா நான் சொல்றேன், அது நான் தரக்கு தயாராக இருக்கேன், எப்பவும் தரேன், ஏன்னா என்னோட கடமை, நான் வந்து தரேன். ஆனால் பசங்களுக்கு தரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் நடந்துக்கிட்டு இருக்கு
இருந்தாலும் இப்போ இந்த கில்ட்டில் அந்த பொண்ணு கூட நீங்க கார்லலாம் கூட்டி போனது வந்ததெல்லாம் ஒரு விமர்சனம் வைக்கிறது இருக்குது மாஸ்டர்.
சார். சார் அது என்னன்னா, காரில் கூட்டு போனது என்னன்னா, எங்கள் சங்கத்தில் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வருது, சங்கத்தை ஜாகுவார் தங்கத்தில் சாவி கொடுக்கலாம், அவர் தான் திறப்பார், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வரலாம் அப்படின்னு ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்போ இவங்களுக்கு தான் தெரியும் எல்லாம், அந்த உள்ள கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறதுலேருந்து எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். இவங்களை ஏற்கனவே அடிச்சிட்டாங்க. அதனால் அவங்க வந்து தனியாக வர்றதுக்கு வண்டியில் ஒரு நாள் கிண்டியில் ரோட்டில் இப்படி மேலே மா எட்டி உழைச்சி செல்ஃபோன்லாம் தூள் தூளாக உடஞ்சி போச்சு. அவங்க சால்கள்லாம் கிளம்பி நல்ல வேளை அவங்க பொழைச்சாங்க, எல்லாம் பொழைச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை அவங்க அப்பா சொன்னாங்க, சார் நான் உங்கள் வீட்டில் கொண்டு விட்டுறேன், நீங்கள் தான் காரில் கூப்பிட்டு போகணும் சார் அப்படிங்க. ஏன்னா நடக்காது, நான் இருக்கும்போது நடக்காது. ஏன்னா அவர் போலீஸ் போலீஸ்னு ஸ்டிக்கர் விட்டு வருவார். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதனால எங்கள் வீட்டில் இருந்து நான் காரில் கூட்டிகிட்டு வந்தேன் அவங்கள. நான் வீட்டுக்கு
உங்க வீட்லயே உங்க மனைவி எல்லாம் இருக்காங்க.
எல்லாரும் தான் இருப்பாங்க
அப்புறம் ஏன் அந்த சந்தேகம் வருது சார்? அந்த பொண்ணு கூட தொடர்பு படுத்தி உங்களுக்கு பேசணும்.
சார். சும்மா சொல்கிறானுங்க சார். சார் அப்படி சொல்லணும்னா நான் சினிமாவுக்கு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எல்லா பொண்ணு கூட என்னோட தொடர்பு சொல்லியிருக்கணும்ல. என் தொழிலே சினிமா தானே சார். சினிமாவில் வந்து எல்லாரும் தான் சொல்லலாமா? யாரும் சொல்லவே இல்லையே. இப்போ அந்த சங்கத்து பிரச்சனையை இதில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க சார். அதில் வந்து காரில் வந்து இறங்க ஆ இறங்குனது கூட கிடையாது சாரி, திறக்க சொல்லிட்டாங்களே, இவன் திறக்கக்கூடாதுங்கிறாங்க. திறக்கக்கூடாதுன்னு தகராறு பண்ணுறாங்க, இவங்க கிட்ட தகராறு பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க தான் அதுக்கு முன்னாடி என்னன்னு சொல்லணும், இவங்க வந்து ஒரு நானூறு பேர்கிட்ட பணம் கட்டல, இவங்க முதற்கொண்டு பணம் கட்டல, இந்த என்கிட்ட போராடுறவங்களாம் பணம் கட்டல. சந்தா வந்து எங்கள் சங்கத்து பயலா என்ன சொல்லுதுன்னா, ஜூன் மாதத்துக்குள்ள பணம் கட்டினா மெம்பரு, ஜூன் மாதத்துல பணம் கட்டலன்னா அவங்க மெம்பர்ல தானாகவே வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க லெட்டர் கொடுத்து செயற்குழு வைக்கணும், செயற்குழு வச்சு பொதுக்குழு வச்சு தான் ஓகே பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவங்க மெம்பர் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இந்த போராடுறவங்க யாருமே வந்து பணம் கட்டல, எல்லாருமே பணம் கட்டல. அதான் கொடுமை. இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கட்டல, நான் வந்தது பதினஞ்சு, பதிமூணுலேருந்து கட்டல. அவங்களாம் கூட்டு வந்து சண்டை போடுறாங்க, அவங்களாம் வந்து வண்டியெல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க. போலீஸ் எதிர்த்தாப்புல வண்டி அடிக்கிறாங்க, இந்த பொண்ணு அடிக்க போகிறாங்க. போலீஸ் தான் சொன்னாங்க நீ வண்டியில் ஏறி போயிடுமா, ஏன்னா அவங்க டூ வீலரில் வந்திருக்காங்க அன்னைக்கு, நீ வண்டியில் ஏறுமானா போலீஸ் தான் கதவை திறந்து, என்கிட்ட அந்த வீடியோவே இருக்குது, கதவுல திறந்து உள்ளே உட்கார சொல்லி இன்ஸ்பெக்டர் சாரு, எஸ்ஐ ரெண்டு பேர், கான்ஸ்டபிள் ஒரு பத்து இருபது பேர் இருக்காங்க. அவங்க முன்னாடி நான் வண்டியில் ஏறி உட்காந்து போட்டோ எடுத்தாங்களே, அதை போட்டிருக்கானுங்க. அது என்ன சார், வண்டியில் ஏறி உட்காந்தா கூட என்ன தப்பா? அது எப்படி அதை கொண்டு போட்டிருக்கானுங்க சார். அந்த பொண்ணு நேற்று பார்த்துட்டு எனக்கு அப்படியே இதாகுது, என்னங்க அப்படிங்குது. எல்லாம் இல்லைம்மா வருத்தப்படாதீங்க, என்ன பண்ணுறது, நம்ம சினிமாவில் இருந்தால் இதுதான் நடக்கும். அதாவது என்னென்னா, யாருமே சொல்ல கூச்சப்படுற வார்த்தை சார் இதெல்லாம் வந்து. அவனோட அந்த பேசுன அவனோட ஆடியோ என்கிட்ட இருக்குது. அவன் வந்து என்னை வந்து இந்த மாதிரி பேசுனான்ல, அவன் இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறான், என் கூட இருந்துட்டு எனக்கு எதிரியா, எதிரி இல்லை, அவருக்கும் மனக்கசப்பு, எனக்கும் அவருக்கும் ஒரு மனக்கசப்பு. அதனால் அவர் விலகிட்டார், நானும் விலகிட்டேன். அவர்கிட்ட பேசுகிறான், பேசி இந்த மாதிரி என்ன தம்பி உனக்கே நீ கூட வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாராம அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு எங்கள் அப்பா உயிரை காப்பாற்றுனது அவர் தான், எனக்கு வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நான் அதெல்லாம் அவரை மறக்கலை, எனக்கு பிரச்சனையே வந்துச்சு அவள் தான், வேற ஒன்றும் இல்லை, அது என் மேலேயும் தப்பு இருக்குது, நான் வந்து கரெக்டான பர்சன் நான் சொல்ல மாட்டேன், எனக்கும் என் மேலே தப்பு இருந்தால் தான் அவர் கோவிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னேன். சரி அதெல்லாம் விடு, இவர் எதுனா அந்த பொண்ணு எந்த பொண்ணுங்களோட கார் கூட நீ, ஏன்னா அவர் அந்த பையன் டிரைவர், அந்த பையன், ஏன்னா காரில் போகும்போது கிளம்பும்போது இல்லை ஏதாவது பொண்ணுங்கிட்ட கட்டி பிடிச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்தால் கொடு அப்படிங்கிறாரு. சரி சரி எனக்கு தெரிஞ்ச அவர் அந்த மாதிரி இல்லை சார் அப்படின்னு அவன் சொல்கிறான். அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் அப்படி கிடைச்சா போதும், இவரை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கிறான். இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அப்போ நான் அவனை கூப்பிட்டு கேட்டேன், ஏண்டா இது மாதிரி சொல்கிறிய, உன் பொண்ணை கூப்பிட்டு போனோன்னா, உன் பொண்டாட்டி கூப்பிட்டு போனோன்னா, எப்படா இன்னொரு பொண்ணை வந்து சொல்கிற? உங்கள் அம்மா அம்மா நினைக்க வேண்டாம், உன் பொண்ணுமா நினைக்க வேணாடா, நீ வந்து எப்படா நீ அந்த பொண்ணை சொல்கிற, அறிவு இல்லை அப்படின்னா. உன்னை மன்னிச்சிங்க அப்படின்னா. அதாவது அவன் சொ அவன் சும்மா சொன்னதை நான் ஆதாரமாக நினைப்பேன், மன்னிச்சுங்கிறான். ஆ இதை சொல்ல விட்டேன். என்னென்னா, அந்த கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் சந்தா கட்டல சார். சந்தா கட்டுறதுக்கு வந்து ஜட்ஜையா வந்து சரி கட்டாதவங்களாம் இதுக்குள்ளே கட்டுங்கன்னு ஒரு ஆர்டர் போடுறாரு. இவனுங்க
ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துருக்காரு
அந்த டைமில் யாரும் கட்டவே இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் கையெழுத்து நீங்கள் கட்டலைன்னா உங்கள் கையெழுத்து போட்டு பணம் கட்டுறான். இது மாதிரி மூணு பேர் செத்து போயிட்டாங்க, அவங்க கையெழுத்து போட்டு கட்டிருக்கான்.
செத்த ஆட்களுக்கு.
ஆமாம், தப்பா ரைட்டா சார்? அது இது அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
பெரிய தப்பு தானே சார்.
ஏன்னா எனக்கு தெரியும், நான் படிக்கல, ஸ்கூலில் ஒன்றாம் கிளாஸ் படித்தேன். எங்கள் அம்மா ஆறு ஆறு வயசில் நான் இருக்கோம், ஆறு வயசில் இறந்துட்டாங்க. நான் படிக்க போகல, வேலைக்கு போயிட்டேன். அவங்க படித்தவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கையெழுத்து பார்த்தோன்னு சொல்கிறாங்க, சார் இந்த கையெழுத்து இந்த கையெழுத்து வேறங்கிறாங்க. அதெல்லாம் இருக்காதுமா அப்படின்னு பார்த்தா அவங்க நோண்டுறாங்க, ஃபுல் ஃபைலை இதை எடுத்து படிக்கிறாங்க, கம்ப்யூட்டர் தானே எல்லாம் அனுப்பி அவர் இறந்துருக்காரு, இறந்த கையெழுத்து இவன் எப்படி சார் போட்டாங்கிறார். அப்போ நான் நம்புகிறேன், ஆமாம்ல, இறக்கலைன்னா கூட அவர் வந்து கட்டிருப்பாரு, செத்து போன எப்படி சார் கட்ட முடியும்?
ஆளே உயிரோட இல்லையே,
ஆ எப்படி கட்ட முடியும்? இப்போ அதை கண்டுபிடிக்கணும். அது மேலே அவங்க மேலே அப்போ தான் அவனுக்கு பயங்கர கடுப்பாகிறானுங்க. இது இந்த பொண்ணு இவர் முட்டாள், ஒன்றுமே தெரியாது, அந்த பொண்ணு தான் எல்லாம் கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிறாங்க. உண்மைதான் அவங்க சொல்கிறாங்க எனக்கு, சார் இது மாதிரி இருக்காங்க இது மாதிரி இருக்காங்க. இப்போ ஒரு நான் மூணு மாதம் சங்கத்துக்கு போகலை. ஏன் போகலைன்னா, கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்துட்டாங்க சங்கத்தை திறக்க சொல்லி. என்கிட்ட தான் சாவி இருக்குது, திறந்தே உள்ளே வந்தாங்கன்னா வெளியே போக மாட்டேங்கிறாங்க.
உள்ளிரு போராட்டம் மாதிரி பண்றாங்க.
இல்லை சார், இப்போ சங்கம் நம்ம ஆஃபீஸ் திறந்தா எத்தனை மணிக்கு சார் இருக்கும்? காலையில் ஒரு பத்து மணிக்கு திறப்போம், சாயங்காலம் ஓகே ஏழு வச்சுக்கலாம்.
ஒரு அஞ்சு ஆறு.
போக மாட்டேங்கிறாங்க, உள்ளே உட்காந்துட்டானுங்க. உள்ளே உட்காந்து சாப்பிட்றது, தண்ணி அடிக்கிறது எல்லாமே உள்ளே, குளிக்கிறது குளிக்கிற உள்ளே. ஒரு பதினஞ்சு பேர் எல்லாருமே சந்தா கட்டாத மெம்பர். இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், என்னடா இது எப்படி இருக்காங்கன்னு நான் போ அடிக்க தான் சார் செய்யணும்.
உங்களால வெளில அனுப்பவும் முடியல.
நான் அதுக்காக சார் வந்தேன் சினிமாவுக்கு. இந்த எம்ஜிஆர் கூப்பிட்டு சினிமாவில் ஒரு பேர் வாங்கணும், அவ்வளோதான். நான் அன்றைக்கி வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கிட்டேன். நான் ரஷ்யாவில் போய் நான் இறங்கினாக்க எனக்கு பொக்கே கொண்டு வைக்கிறதுக்கு ஆள் இருக்கான். துபாய்க்கு போகிறேன், துபாயில் என்னை பார்க்கறதுக்கு ஒரு முப்பது நாற்பது பேர் நிற்கிறாங்க, காரோடு வந்து நிற்கிறாங்க. அதெல்லாம் அது வந்து நான் வந்து உழைச்சதுனால. இப்போ இங்கே வந்து அது அடிச்சுட்டு போ போகிறக்கா சார் வரேன், அடிக்கிறதுக்கு நம்ம வேலை இல்லையே, அடிக்கிறது நம்ம வேலை இல்லை. அடித்தா ஓடி ஓடி இருப்பானுங்க தான். நான் அடிக்க மாட்டேன், ஏன்னா நான் தேவையில்லை. நமக்கு சித்தர் வழிபாட்டில் இருக்கேன், எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு, யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு எனக்கு மனசாட்சி தெரியும், நான் அடிக்கிறது இல்லை. உட்காந்துருக்காங்க. போலீஸை சொன்னேன், போலீஸ் சொன்னாங்க சார் அவர் பழைய மெம்பர் தானாலும் மெம்பர் தானே சார். எங்கள் பையில என்ன சொல்றதுன்னா, ஜூன் மாதம் வரைக்கும் பணம் கட்டணும்னா மெம்பர் இல்லைங்குது. ஆனால் போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு, பணம் கட்டல கூட பழைய ஆள் தானே சார் அப்படிங்கிறார். நான் சொன்னேன் சார் ரிட்டையர் ஆகிட்டாங்க போலீஸு, அவங்க வந்து ஸ்டேஷனில் யூனிஃபார்ம் போட்டு உட்கார முடியுமா சார்? முடியாதுல்ல, அது மாதிரி தான் சார் இதுங்கிறேன். அதெல்லாம் சங்க பிரச்சனை, நீங்கள் கோர்ட்டில் பார்த்துங்க, சிவில் மேட்ரு அப்படிங்கிறாரு. இப்போ கோர்ட்டுக்கு போகிறோம். கோர்ட்டுக்கு போயிட்டு அது ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுது. நான் ரெண்டு மூணு மாதம் நான் ஆஃபீஸ் போகல. ஏன்னா இவன் குடிக்கிறானுங்க, நான் அவனை முன்னாடி உட்கார முடியாது, உட்காந்தா என்ன தகராறு வரும். இப்போ குடிச்சிட்டு அவன் அது அசிங்கமாக பேசுறான் சார். நம்ம என்ன பண்ணுவீங்க, அம்மா அப்பாலாம் பேசும்போது என்ன பண்ணுவீங்க?
ஏதோ ஒரு நேரத்தில் கோவம் வரும். ஏதோ முட்டாளாக இருந்தாலும் சரி, அவன் மண்புழுவாக இருந்தாலும் திருப்பி அடிக்கும்.
நிதானம் இல்லாம பேசுவாங்க, நம்மள ஏதாவது கோவம் வரும்.
அதுக்காக வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பான் அவன் ஒருத்தன். நான் தனியாக தான் உட்காந்துருப்பேன், நான் யாரையும் கூப்பிட்டு போகிறதில்ல. ஏன்னா இவனுக்கெல்லாம் நான் பயப்படுறதில்லை. இவன் வீடியோ ஒருத்தன் இருப்பான், இவன் திட்டுவான், நேருக்கு நேரம் திட்டுவான் சார். நே சார் சங்கத்துக்குள்ளே அசிங்கமாக திட்டுவான்.
யூனியன்ல
நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். எல்லாரும் என்ன கேட்டாங்க, என்னங்க சிரிக்கிறீங்க நீங்கள்? நான் அவன் திட்டினா எடுத்துக்கல, ஏற்றுக்கல. நான் அவனுக்கு அவனுக்கே போகும். இப்போ நீங்கள் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தரீங்க, இந்த ஆயிரம் ரூபாய் நான் வாங்கினா தானே காசு, வாங்கலாம் உங்களோட காசு தானே. நான் திட்ட எடுத்துக்கல. ஆனால் அவங்களே அனுப்பிச்சிடுறது. அப்புறம் ஒரு கட்டத்தில் எல்லாரும் சொன்னாங்க, இல்லை சார் எதுக்கு சார் நீங்கள், நானும் சங்கம் வேண்டாம் சரி பார்த்துக்கலான்ட்டு போயிட்டேன். வெளியே போயிட்டு நான் ஒரு ஆறரை கோடி ரூபாய் சேர்த்து வச்சுருக்கேன். அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. இது மாதிரி வந்து நாங்கள் எங்களை தேர்ந்தெடுத்துட்டாங்க, நாங்கள் பேங்க்லாம் போய் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் முடியாது. சா Jaguar Thangam தான் கையெழுத்து போட்டிருக்காரு, அவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே இதை விட்டானுங்க. இப்போ வர்றாங்கல்ல மெம்பரு, அந்த மெம்பர் பணத்தெல்லாம் ஆட்ட போடுறான் சார். எனக்கு வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, விஜய ரமேஷ்னு ஒருத்தர், விழுப்புரத்துலேருந்து விஜய ரமேஷ் அண்ணா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் தம்பின்றேன். இல்லைண்ணே மெம்பர் ஆகணும்னு வந்தேன் கில்டுக்கு, ஆனால் உங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்கணுண்ணே, அதனால் எப்போண்ணே நீங்கள் வருவீங்க? நான் கேரளாவில் இருக்கேன் இப்போ ஷூட்டிங்கில். தம்பி நான் இன்னைக்கு ஃப்ளைட்டு டிக்கெட் போட்டேன், இன்றைக்கி புறப்பட்டு நாளைக்கு வாங்க அப்படிங்கிறேன். அப்புறம் நானாக கேட்குறேன், இன்னும் மெம்பர் ஆகிட்டீங்களாண்ணே? மெம்பர் ஆகிட்டேண்ணே. கேஷ் கொடுத்தீங்களா டிடி கொடுத்தீங்களா? கேஷ் தானே கேட்டு வாங்கினாங்க. ஏன்னா இவனுங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, இங்கே பணம் பெறுவதில்லை, ஒன்லி டிடி தான் போட்டிருக்கானுங்க.
டிடி தான்.
ஆனால் கேஷ் வாங்கியிருக்கானுங்க. கேஷ் வாங்கினாங்களா? யார் வாங்கினது? ஒருத்தன் பேரை சொல்கிறான், சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் காசு வாங்கினாரு. அவர் யாரும் நிர்வாகத்தில் இல்லையா, அவர் எப்படி இல்லை வாங்கி அவர் பாக்கெட்டில் வச்சுட்டாருண்ணே, நான் வீடியோ எடுத்திருக்கேன். அவர் எப்படி வச்சாரு? பில்லு கொடுத்துட்டாங்களாண்ணே? ஆ பில்லு கொடுத்துட்டாங்கண்ணே, ஒன்று எனக்கு அனுப்பி விடுங்கிறேன். அவன் என்னோட தீவிர ரசிகர் போல் இருக்கு, இம்மிடியட்டாக அனுப்பிச்சி விட்டான். நான் முடிஞ்சால் உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறேன், நீங்கள் வேணால் சேனலில் போடுங்க. அனுப்பிச்சுட்டா யாரோ ஒருத்தன் கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கான் செயலாளர்ன்ட்டு. சரி, இவன் கூட தெரியாமல் இருக்கலாம், பணமே கட்டல, உறுப்பினர் இல்லை, ரவுடி பையன் மாதிரி உட்காந்து அவன் கணம் பணம் வாங்கிட்டான்.
உறுப்பினரே இல்லாதாலே செயலாளர்.
சரி, இதை வாங்கிட்டான்ல, இவன் வாங்கினது ஒருவேளை இப்போ செயலாளர் இருக்கான்ல, அவனுக்கு தெரியாமல் இருக்குமான்னு பார்த்தா உடனே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான். பணம் வாங்கினதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான் அவன். இவன் வந்து பில்லு போட்டிருக்கான் சார், அவன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டான். சர்டிஃபிகேட் நாங்கள் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் கொடுப்போம், அன்னைக்கே கொடுத்துருக்கான் சர்டிஃபிகேட். ரெண்டே அந்த பையன் அனுப்பிச்சிட்டான். ரெண்டே அனுப்பிச்சோடனே திருப்பி நான் எனக்கு வந்து சங்கத்துக்குள்ளே போகணுன்னு ஆசை ஆயிடுச்சு. ஏன்னா இது வரைக்கும் போகக்கூடாதுன்னு நினச்சவன். நான் இன்ஸ்பெக்டரை சொன்னேன், காலையில் ஒரு ஒம்பது மணி ஸ்டேஷன் போய், சார் நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு. ஏன்னா கோர்ட் ஆர்டர் என்கிட்ட இருக்குது, நான் தான் திறக்கணும், நான் தான் இருக்கணும். நீ ஆ ஓகே, கோர்ட் ஆர்டர் எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். உடனே போலீஸ் ஒரு வேனில் போலீஸு இன்ஸ்பெக்டர் சார் எல்லாம் வந்தாங்க. நானும் போனேன். போனோடனே இவனுக்கு சாக்கு, என்னடா இவன் வந்துட்டானா திருப்பி, ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்கிறான் அவன்லாம் வரமாட்டான் ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்கிறான். போகிறேன். போனோடனே முதல்ல இன்ஸ்பெக்டர் சொன்னேன், எல்லாம் வெளியே போங்க அப்படின்னு. சார் நாங்கள் அதெல்லாம் கிடையாது, நான் வெளியே போங்க, கோர்ட் ஆர்டர் எல்லாம் நான் எஃப்ஐஆர் போட்டுருவேன் போங்கங்கிறாரு. நீங்கள் போகும்போது நான் அந்த மாதிரி எழுதி வச்சுருக்காங்களா, இதை நான் வீடியோ எடுக்கிறேன் இன்ஸ்பெக்டர் இருக்கும்போதே.
அப்படிங்கும்போது எங்கள் மேனேஜர் மேடம் வந்து கூப்பிடுவேன், அவங்க உள்ளே விட மாட்டேங்கிறான், யாரும் வேலைக்கு வரக்கூடாதுங்கிறான். வேலைக்கு வரலன்னா இப்போ நம்ம பேட்டி எடுக்கணும், அவர் கேமராமேன் சார் இருந்தால் தானே நம்ம ஒர்க் பண்ண முடியும், எல்லாம் எப்படி ஒர்க் பண்ண முடியும்?
கண்டிப்பா.
வேலைக்கு வரக்கூடாதுங்கிறான். பில்லு யாரையோ போடும், அதெல்லாம் பார்த்துக்கலாம், வேலைக்கு அவங்க வரக்கூடாதுங்கிறான். ஆனால் கோர்ட் ஆர்டர் வேலைக்கு வரணும் நீ ஸ்டாப்ஸு அப்படின்னு போட்டு எல்லா ஸ்டாப்பும் வந்து வேலைக்கு வரணும்னு நீ போட்டு ஒம்பது பேர் வேலை செய்கிறாங்க. இப்போ இப்போ கெஞ்சி கூத்தாடி மேனேஜராக வரட்டும் அப்படின்னு சொல்கிறேன். சரி, மேனேஜர் வந்து அந்த கதவை திறக்கும்போது கேட்டாங்க, சார் இந்த சாவி ஏதோ செட் ஆகலை, ஏன்னா வேறு பூட்டு போட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது சாவி செட் ஆகலை. அப்புறம் இவர்கிட்ட கேட்குறதுக்கு அதுக்குள்ளே அந்த நோட்டெல்லாம் தூக்கி போட்டாங்க. நோட்டை எல்லாம் தூக்கிட்டு எஸ்கேப். எனக்கு
ஆதாரம் இல்லாம எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆனால் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். வீடியோ எடுத்து வச்சதுனால நான் அப்போ நினைக்கவே இல்லை சார். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஆஃபீஸில் எல்லாம் உட்காந்துருக்கோம், அந்த துரசாமிங்கிற உட்காந்துருக்காரு, அதையும் நான் வீடியோ உங்களுக்கு தரேன். வந்து என்னென்ன வந்து இது மாதிரி அந்த விஜய் ரமேஷ் ஒரு பையன் பணம் கட்டியிருக்கான் நம்ம. ஆ பணமா? பணம் வாங்குறதே இல்லை, இங்கே பாருங்கள் டிடி தான், ஒருத்தர் கூட பணம் வாங்கலை, அவன் பொய் சொல்லுவான் அப்படிங்கிறாரு. இல்லைண்ணே கரெக்டாக சொல்கிறான், பணம் வாங்கியிருக்கீங்க, கேஷுன்னு சொல்லி பில்லு கொடுத்தீங்க, அதெல்லாம் பில்லு நாங்கள் கொடுக்கவே இல்லை. என்ன பில்லு இருக்குது பாருங்கள், என்ன பில்லு அப்படிங்கிறான். இல்லை அது வந்து அப்படிங்கிறாரு. இல்லை சார் நான் பில்லு கேஷ் தான், அது ஏதோ தெரியாமல் டிக் பண்ணிட்டான், கேஷை டிக் பண்ணுறாங்க, டிடி தான் வாங்கணும். அப்போ டிடி எங்கே? பேங்கில் போட்டோம். டிடி பேங்கில் போட்டிங்களா? போட்டோம். இப்போ அந்த பையன் பேசின ஆடியோ காமிக்கிறேன் பாருங்கள், ஆடியோ பேசியிருக்கான், பணம் கொடுத்தேன், இவர் தான் வாங்கினார், பாக்கெட்டில் வச்சார் அப்படின்னு சொல்கிறான். இவன் இன்னைக்கு பத்தாம் ஆடியோ, ஏன்னா ஃபோனில் தானே பேசி ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், அது இருக்குது.
வீடியோ ஆதாரமும் இருக்கு.
இப்போ வீடியோவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்னென்னா கேட்குறேன், இது வந்து இந்த பணம் எங்கே அப்படின்னு கேட்குறேன். நாங்கள் வாங்கவே இல்லைங்கன்னா அந்த ஆடியோ பார்த்த உடனே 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 இல்லை இல்லை அந்த ஒரு நாள் மட்டும் வாங்கணும் அப்படிங்கிறான். இந்த ஒரு நாள் பணத்தை எங்கேன்னு கேட்குறேன். பேங்கில் போட்டாச்சு. எப்போ போட்டீங்க? அன்னைக்கே போட்டோம். எத்தனை மணிக்கு போட்டீங்க? இல்லை அன்றைக்கி ஒரு நாலு மணிக்கு போட்டோம். அவன் மெம்பரை சேர்ந்தது அஞ்சு மணிங்கிறான், நாலு மணிக்கு பேங்கில் போட்டேங்கிறான். எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்படி வச்சுக்கிட்டு தான் நான் இப்போ பேசுகிறேன், வீடியோ வச்சு தான் பேசுகிறேன். இல்லைண்ணா யார் போட, நீங்கள் போட்டிங்களா வேறு? இல்லை ஜம்பம் சக்கரவர்த்தி கொண்டு போய் போட்டாங்க. அவர் ரெண்டு பேரும் பணம் போட்டாங்களா? அவங்க பேங்கில் போட்டாங்களா, நான் கில்டு பேங்கில் போட்டாங்களான்னு இதே கேட்குறேன். அப்படியே இருக்கே பாருங்கள். இல்லை கில்டு பேங்கில் தான் போட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு விட்டேன். விட்டதுக்கப்புறம் எனக்கு டவுட் வந்து இந்த வீடியோ எடுத்தேன்ல, எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எல்லாத்தையும் பிரிண்ட்டு போட்டு பார்க்கும்போது தான் கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேலே மெம்பர்ஸ் சேர்ந்துருக்காங்க.
புதுசா இல்லைன்னா கையில கேஷ் கொடுத்து
கேஷு டிடி டிடி ஒருத்தர் கேரளா, அவர் வந்து ஏதோ ஒரு கம்பெனி பேர், நான் இப்போ போகிறக்குள்ள ஞாபகம் வருது, அந்த கம்பெனி பேர் டிடி கொடுத்துருக்கு ஐம்பதாயிரம். அதை இவங்களே நோட்டில் எழுதி வச்சுருக்கானுங்க, ஐம்பதாயிரம் அப்படின்னு எழுதி வச்சுருக்கானுங்க. அப்போ அந்த ஐம்பதாயிரம் சித்ரா ஃபிலிம்ஸ், சித்ரா ஏதோ சித்ரா கார்டு ஃபிலிம்ஸ் ஏதோ சம்திங் மலையாளம்.
அவர் வந்து அந்த ஐம்பது லட்ச ரூபா பேங்கில் போடல, டிடின்னு அவங்களே எழுதியிருக்காங்க, டிடி ஐம்பதாயிரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ அது எங்கேன்னு கேட்குறேன். அவர் கொடுத்து மூணு மாதம் ஆச்சு. மூணு மாதம் கழிச்சு தான் நான் பார்க்குறேன். அப்புறம் பேங்க்லேருந்து எல்லா ரெக்கார்டும் எடுக்கிறேன், யார் யார் பணம் போட்டிருக்காங்க. இந்த ரெக்கார்டில் இவங்க சொன்ன எழுதியிருக்காங்களா, ஒரு பணம் போகல, அறநூறுவாயே போகல சார். அறநூறு சந்தா கட்டுவாங்களா, எங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே கட்டினா மெம்பர்ஷிப் கிடையாது. அந்த அறநூறுவாயே போகல. அதுவும் இவங்க டிடி கட்டிருக்காங்க, அந்த அறநூறுவா கூட போகல. இப்போ நான் இதெல்லாம் கேட்குறேன், எங்கே அந்த பணம்னு கேட்குறேன். இதுக்கெல்லாம் கண்டுபிடிச்ச காரணம் அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு, இருபத்தி மூணு வயசாக இருந்தாலும் அவங்க வீட்டில் உட்காந்து நைட் அண்ட் டே பார்த்து எனக்கு வந்து அதை சொல்கிறாங்க, சார் இந்த பணம் கட்டல, இந்த பணம் கட்டல, இந்த பணம் கட்டல. பேங்கில் போய் கேட்டாச்சு, பேங்க் ரெக்கார்டு எடுத்தாச்சு, டிக் பண்ணி இதை வந்து இவங்ககிட்ட கேட்குறோம், யார்கிட்ட சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கேட்குறோம், இந்த பணம் எங்கேன்னு கேட்குறேன். அதெல்லாம் டிடி எடுத்தாச்சுங்க, நீங்கள் உங்கள் கணக்கு காமிங்க சார். என் கணக்கு இருக்கட்டும் சார், என் கணக்கு ஆடிட்டிங் பண்ணியாச்சு, நீங்களே வாங்கிட்டு போயிட்டீங்க, பிரிண்ட்டை பார்த்துட்டீங்க, கோர்ட்டை வச்சு பார்த்தீங்க, கணக்கு சரின்னு கையெழுத்து போட்டு போயிருங்க. இப்போ வந்து அது ஒரு பக்கம் இருக்குது, இப்போ இந்த பணம் எங்கே இப்போ நீ வாங்க, அதெல்லாம் அதெல்லாம் காமிக்க வேண்டிய இடத்துல காமிக்கிறேன். நான் தலைவர், நான் கேட்குறேங்க, எனக்கு சொல்லுங்கிறேன். எல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாரு. அவசியம் இருக்குங்க, பணம் எடுத்துருக்கீங்க, திருடி இருக்கீங்க, பக்காவாசனா அதுக்கு கொடுங்க. யார் சொன்னா, எவா சொன்னா அப்படின்னா நான் தான் சொல்கிறேன், எவா யாரெல்லாம் சொல்ல, அதெல்லாம் அனாவசியம் பேசுறாங்க, நான் தான் சொல்கிறேன், பணம் எடுத்திருக்கீங்க, நாங்கள் ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறேன். இப்போ வந்து எங்களுக்குள்ள தகராறு வருது. தகராறுனா வாய் தகராறு வருது. அவங்க கூட அந்த பணம் கட்டாத ஒரு இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்களா, அதில் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து ஆ ஊனி கத்துறாங்க. சும்மா இதுக்குள்ளே ஆறு ஏழு பேர் கத்துனா என்ன ஆகும்? மேலே இருக்க அவர் எப்படியா இருக்கும், மேலே இருக்கவங்களாம் காலி பண்ணுங்கன்னு போலீஸ்க்கு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க.
சத்தம் ஹெவியா இருக்கும்.
இப்போ போலீஸ் வராங்க. போலீஸ் வரும்போது நான் வந்து கம்ப்ளைண்ட் முறையாக வந்து ஸ்டேஷனில் கொடுக்குறேன். இது மாதிரி வந்து இந்த பணத்தெல்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன். கொடுத்த உடனே கமிஷன் ஆஃபீஸர் கொடுக்குறேன். கமிஷன் அடுத்த நாள் பேப்பரில் வந்துச்சு. பேப்பரில் வந்தோடனே உடனே அவர் சொல்கிறார், இது பாருங்கள், இன்றைக்கி அவர் மேலே மான நஷ்ட வழக்கு போடுறேன் எப்படி அப்படிங்கிறாரு. அண்ணே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு கையெழுத்து கும்பிட்டு ஒன்று போடுறேன். அண்ணே எதிர்பார்க்குறேன் அதை, அப்போ தான் உண்மை தெரியும், நீங்கள் சீக்கிரம் போடுங்க அப்படிங்கிறாரு. போடுங்கன்னு சொன்னாலும் இந்த இருபத்தஞ்சாயிரம் என்னாச்சு அதையும் போடுறேன். இது இருபத்தஞ்சாயிரம் அவன் ஆடியோ பேசுனதெல்லாம் போட்டு இது என்னாச்சு அதை சொல்லுங்க முதல்ல, அப்புறம் நான் போடுறேங்கிறேன். ஆனால் இது வரைக்கும் போடல. நான் போட்டு எட்டு மாதம் ஆச்சு, இது வரைக்கும் ஒம்பது மாதம் ஆச்சு, இது வரைக்கும் அவங்க என் மேலே போலீஸ் கேஸ் போ போடல. ஏன்னா முடியாது, உண்மை எல்லாமே என்கிட்ட இருக்குது. Jaguar thangam னா எல்லாருக்கும் தெரியல. இது என்ன கொலை செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணாங்க, ஆனால் அது நடக்கவே நடக்கலை. ஏன்னா என்கிட்ட வரல யாரும், வேற வேற ஆளெல்லாம் வச்சாங்க. அந்த ஆள்லாம் வந்து யாரும் சொல்லிட்டு போனாங்கண்ணே, உங்களை போய் சொல்கிறாங்கண்ணே, என்னென்ன பைத்தியக்கார பசங்களா இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு கோடி ரூபா உங்களுக்கு வந்துடும், எடுத்துகிட்டு போயிடுங்க, இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம். உங்களுக்கு என்ன எழுபது அறுபத்தஞ்சு வயசு அறுபத்தெட்டு வயசு ஆச்சு, ஜாலியாக இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் நீங்கள் கேட்க என்ன பண்ணுமோ நாங்கள் பார்த்துக்குறோம். ஏமாத்துறதே வேலை, தொழிலே தான் சார். ஒருத்தன் வீடு கட்டுக்காங்க, அதாவது சினிமா எடுக்கல, ஒன்றும் கட்டல, வேலையை சில வீடு கட்டுறான். எப்படி சார் கட்டுவான்? எப்படி கட்ட முடியும்?
இல்ல இது மாதிரி தான்.
ஆ.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.